அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில திருப்பாடல்கள் புத்தகத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கலாம். நேற்றைய நாளில யோபின் புத்தகத்தை கடவுள் அதை நிறைவு செய்ய கிருபை செய்தார். இந்த நாளிலிருந்து திருப்பாடல்கள் சங்கீதங்களின் புத்தகம், சங்கீதங்களின் புத்தகத்தையும் திருவிவிலியத்திலிருந்து வாசிக்கின்றேன். அதனுடைய முன்னுரையை நாம் பார்க்கலாம். திருப்பாடல்களின் இந்நூல் விவிலிய பக்தி பாடல்கள், இறை மன்றாட்டுகள் ஆகியவற்றின் தொகுப்பு ஆகும். பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு கவிஞர்களால் இயற்றப்பட்ட பாடல்களை இஸ்ரேல் மக்கள் தங்கள் வழிபாட்டில் பயன்படுத்தினர். காலப்போக்கில் இவற்றின் தொகுப்பு அவர்களது திருமறை நூலின் முக்கிய பகுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்பக்தி பாடல்கள் பல வகைப்படும். அவை பின்வருமாறு: கடவுளை புகழ்ந்து வழிபடுவதற்கானவை, அது ஒரு வகை. கடவுளிடம் உதவி பாதுகாப்பு வேண்டி பாடியவை. மன்னிப்பு வேண்டும் மன்றாட்டுக்கள். கடவுள் வழங்கிய ஆசிகளுக்கு நன்றி செலுத்தும் பாடல்கள். அரசர் பற்றிய பாடல்கள், அறிவுரை அளிக்கும் பாடல்கள். இவை தனி மனிதனின் வேண்டுதலாகவோ நாட்டு மக்களின் மன்றாட்டாகவோ அமைந்துள்ளன. இவற்றுள் பல தனிப்பட்ட இறையடியாரின் உள்ள கிடங்கை வெளிப்படுத்துகின்றன. ஏனையவை இஸ்ரேல் இனத்தின் நாட்டங்களையும் உணர்ச்சிகளையும் படம் பிடித்து காட்டுகின்றன. கிறிஸ்து இயேசுவின் திருவாழ்வில் திருப்பணியிலும் திருப்பாடல்கள் சிறப்பிடம் பெற்றிருந்தன. புதிய ஏற்பாட்டிலும் இப்பாடல்கள் மேற்கோள்களாக எடுத்தாளப்பட்டுள்ளன. எனவே இப்பாடல்கள் கிறிஸ்துவ திருமறையிலும் திருச்சபையின் வழிபாட்டிலும் தொடக்கத்திலிருந்தே சிறப்பிடம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நூலின் உட்பிரிவுகள் முதல் பகுதி, இரண்டாம் பகுதி, மூன்றாம் பகுதி, நான்காம் பகுதி, ஐந்தாம் பகுதி என 5 பகுதிகளாக இது பிரிக்கப்பட்டது. 1-41 ஒரு பகுதியாகவும், 42-72 ஒரு பகுதியாகவும், 73-89 ஒரு பகுதியாகவும், 90-106 மற்றும் 107-150 ஒரு பகுதியாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த முன்னுரைகளோடு இந்த நாளிலே திருப்பாடல்களின் புத்தகம் முதல் பகுதியை நாம் வாசிக்கலாம். நற்பேறு பெற்றோர். பிரியமானவர்களை, இது திருவிவிலியத்தில் வாசிப்பதில் ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், தூய தமிழில நாம் இதை வாசிக்கின்றோம். சங்கீதங்களின் புத்தகம் 1. நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாய் இருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்த அனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆனால் பொல்லார் அப்படி இல்லை. அவர்கள் காற்று அடித்து செல்லும் பதரை போல் ஆவர். பொல்லார் நீதி தீர்ப்பின் போது நிலை நிற்க மாட்டார். பாவிகள் நேர்மையாளரின் மன்றத்தில் இடம்பெறார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். திருப்பாடல்கள் இரண்டையும் நாம் தொடர்ந்து வாசிக்கலாம். கடவுள் தேர்ந்து கொண்ட அரசர். வேற்றினத்தார் சீறி எழுவதேன்? மக்களினங்கள் வீணாக சூழ்ச்சி செய்வதேன்? ஆண்டவர்க்கும் அவர்தம் அருள்பொழிவு பெற்றவர்க்கும் எதிராக பூவுலகின் அரசர்கள் அணிவகுத்து நிற்கின்றார்கள். ஆள்வோர் ஒன்று கூடி சதி செய்கின்றார்கள். அவர்கள் பூட்டிய தலைகளை தகர்ப்போம், அவர்கள் வைத்த கண்ணிகளை நம்மிடமிருந்து அறுத்தெறிவோம் என்கின்றார்கள். விண்ணுலகில் வீற்றிருப்பவர் எள்ளி நகைக்கின்றார். என் தலைவர் அவர்களை பார்த்து ஏளனம் செய்கின்றார். அவர் சினமுற்று அவர்களை மிரட்டுகின்றார். கடுஞ்சினத்தால் அவர்களை கலங்கடிக்கின்றார். என் திருமலையாகிய சீயோனில் நானே என் அரசரை திருநிலைப்படுத்தினேன். ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கின்றேன். நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். நீர் விரும்புவதை என்னிடம் கேளும். பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். பூ உலகை அதன் கடையெல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன். இருப்பு கோலால் நீர் அவர்களை தாங்குவீர். குயவன் கலத்தை போல அவர்களை நொறுக்குவீர். ஆகவே மன்னர்களே, விவேகமாக நடந்து கொள்ளுங்கள். பூ உலகை ஆள்வோரே, எச்சரிக்கையாயிருங்கள். அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள். நடுநடுங்குங்கள். அவர் முன் அகமகிழுங்கள். அவர் சினங்கொள்ளாதபடியும் நீங்கள் வழியில் அடியாதபடியும் அவரது காலடியை முத்தமிடுங்கள். இல்லையேல் அவரது சினம் விரைவில் பற்றி எரியும். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் பேறு பெற்றோர். மூன்றாம் பகுதியையும் தொடர்ந்து நாம் வாசிக்கலாம். காலை மன்றாட்டு. தாவீதின் புகழ்பா. தம் மகன் அப்சலோமிடமிருந்து தப்பியோடிய போது அவர் பாடிய இப்பாடல். ஆண்டவரே, என் எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர். என்னை எதிர்த்து எழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர். அவர்கள் அவர்களை கடவுள் அவனை விடுவிக்க மாட்டார் என்று என்னை குறித்து சொல்வோர் பலர். ஆயினும் ஆண்டவரே, நீர் என்னை காக்கும் கேடயம், நீரே என் மாட்சி, என்னை தலைநிமிர செய்பவரும் நீரே.
நான் உரத்த குரலில் ஆண்டவரிடம் மன்றாடுகின்றேன். அவர் தமது திருமலையிலிருந்து எனக்கு பதில் அளிப்பார். நான் படுத்துறங்கி விழித்தெழுவேன். ஏனெனில் ஆண்டவரே எனக்கு ஆதரவு. என்னை சூழ்ந்திருக்கும் பல்லாயிரம் பகைவருக்கு நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே எழுந்தருளும், என் கடவுளே என்னை மீட்டருளும். என் எதிரிகள் அனைவரையும் கன்னத்தில் அறையும், பொல்லாரின் பல்லை உடையும். விடுதலை அளிப்பவர் ஆண்டவர், அவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக. நான்கையும் தொடர்ந்து வாசிக்கலாம். மாலை மன்றாட்டு. பாடகர் தலைவருக்கு நரம்பிசை கருவிகளுடன் தாவீதின் புகழ்பா. எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே, நான் மன்றாடும் பொழுது எனக்கு பதில் அளித்தருளும். நான் நெருக்கடியில் இருந்த பொழுது நீர் எனக்கு துணை புரிந்தீர். இப்போதும் எனக்கு இறங்கி என் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். மானிடரே, எவ்வளவு காலம் எனக்குரிய மாட்சிக்கு இழுக்கை கொண்டு வருவீர்கள்? எவ்வளவு காலம் வெறுமையை விரும்பி பொய்யானதை நாடி செல்வீர்கள்? ஆண்டவர் என்னை தம் அன்பாக தேர்ந்தெடுத்துள்ளார். நான் மன்றாடும் போது அவர் எனக்கு செவிசாய்க்கின்றார். இதை அறிந்து கொள்ளுங்கள். சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள். படுக்கையில் உங்கள் உள்ளத்தோடு பேசி அமைதியாயிருங்கள். முறையான பலிகளை செலுத்துங்கள். ஆண்டவரை நம்புங்கள். நலமானது எங்களுக்கு அருள யார் உளர் என கேட்பவர் பலர். ஆண்டவரே, எங்கள் மீது உமது முகத்தின் ஒளி வீசும்படி செய்தருளும். தானியமும் திராட்சையும் நன்கு விளையும் காலத்தில் அடையும் மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சியை நீர் என் உள்ளத்தில் அளித்தீர். இனி நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன். ஏனெனில் ஆண்டவரே, நான் தனிமையாய் இருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்பு வாழ செய்கின்றீர். ஐந்தாவது திருப்பாடலையும் தொடர்ந்து வாசிக்கலாம். பாதுகாப்புக்காக மன்றாடல். பாடகர் தலைவருக்கு குழல்களுடன் தாவீதின் புகழ்பா. ஆண்டவரே, என் விண்ணப்பத்திற்கு செவித்தாய்த்தருளும், என் பெருமூச்சை கவனித்தருளும். என் அரசரே, என் கடவுளே, என் கெஞ்சும் குரலை உற்று கேளும். ஏனெனில் நான் உம்மை நோக்கியே மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, விடியற்காலையில் என் குரலை கேட்டருளும். வைகறையில் உமக்காக வழிமேல் விடிவைத்து காத்திருப்பேன். ஏனெனில் நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் இல்லை. உமது முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை. ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார். தீங்கிழைக்கும் அனைவரையும் நீர் வெறுக்கின்றீர். பொய் பேசுவரை நீர் அழித்து விடுவீர். கொலை வெறியரையும் வஞ்சகரையும் அருவருக்கின்றீர். நானோ உம் பேரருளால் உமது இல்லம் சென்றிடுவேன். உமது திரு துயகத்தை நோக்கி இறையச்சத்துடன் உம்மை பணிந்திடுவேன். ஆண்டவரே, எனக்கு பகைவர் பலர் இருப்பதால் உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும்.
உமது செம்மையான வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் அழிவை உண்டாக்கும். அவர்கள் தொண்டை திறந்த பிணக்குழி, அவர்கள் நா வஞ்சகம் பேசும். கடவுளே, அவர்களின் குற்றங்களுக்குரிய தண்டனையை அவர்களுக்கு அளியும். அவர்கள் தங்கள் சூழ்ச்சிகளாலேயே வீழ்ச்சியுறட்டும். அவர்களுடைய ஏராளமான தீச்செயல்களை முன்னிட்டு அவர்களை புறம்பே தள்ளிவிடும். ஏனெனில் அவர்கள் உம்மை எதிர்கொள்ளார்கள், அவர்கள் உம்மை எதிர்த்துள்ளார்கள். ஆனால் உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர். அவர்கள் எந்நாளும் களித்து ஆர்ப்பரிப்பர். நீர் அவர்களை பாதுகாப்பீர். உமது பெயரில் பற்றுடையோர் உம்மில் அக்களிப்பர். ஏனெனில் ஆண்டவரே, நேர்மையாளருக்கு நீர் ஆசி வழங்குவீர். கருணை என்பது என்னும் கேடயத்தால் அவரை மறைத்து காப்பீர். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட சங்கீதங்களின் புஸ்தகம் 1, 2, 3, 4 மற்றும் 5 வாசித்து நிறைவடைந்தது. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்கள், தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள், ஆதரவு அளியுங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.